முன்ஜென்மம் குறித்து பேசியதற்காக மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அதே தொடியில் மாநில அமைச்சர் பேசியிருக்கிறார்.
நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா போயிடும்.
ராகுல் காந்தி கை வைத்திருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு இந்தியாவை மட்டம் தட்டி பேசியிருக்கிறார், சீனாவை ரொம்ப உயர்த்தி பேசியிருக்கிறார். மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றியதே பிஜேபி தானே. இத ஒரு பிஜேபி தலைவர் கூட தன்னுடைய பதில்ல சொல்லி சுட்டிக்காட்டி பேசவே இல்லை. அவருடைய பொய்யை முறியடிக்க வேண்டும் என்றால் எது உண்மை என்பதை பாயிண்ட் பை பாயிண்ட் பிஜேபி சொல்லியாகணும். தொடர்ந்து இப்படியே பிஜேபி மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது நல்லதுக்கல்ல.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பாவ புண்ணியம் பற்றி திமுக அமைச்சரே பேசியிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரீசண்டா அரக்கோணம் அரசு மேல்நிலை பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. அந்த விலையில்லா சைக்கிள்களை மாணவர்களுக்கு வழங்கிய கைத்தறித்துறை அமைச்சரும் ராணிப்பேட்டை டிஎம்கே எம்எல்ஏவுமான ஆர் காந்தி மேடையில் உரை நிகழ்த்தினார். அப்போது போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்களுக்கு மகன்கள் பிறக்கும் என்றும் புண்ணியம் செய்தவர்களுக்கு மகள்கள் பிறக்கும் என்றும் பேசினார்.
நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா போயிடும்.
இதுபோல முன்ஜென்மம் குறித்து பேசியதற்காக மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அதே தொடியில் மாநில அமைச்சர் பேசியிருக்கிறார். இதனை சுட்டிக்காட்டியுள்ள பிஜேபியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான நாராயணன் திருப்பதி தனது எக்ஸ் பதிவில் அமைச்சரின் வீடியோவை இணைத்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய பதிவில் முற்பிறவியில் பாவம் செய்தால் ஆண் குழந்தை பிறக்கும் என்கிறார் அமைச்சர் காந்தி. ஆண்களாய் பிறப்பு பாவமா? இது மூட நம்பிக்கை பேச்சு இல்லையா? அரசு பள்ளியில் இப்படி பேசியதால் தானே மகாவிஷ்ணுவை கைது செய்து நடவடிக்கை எடுத்தீர்கள். இப்போது உங்கள் ஏரியாவில் வந்து இப்படி பேசிவிட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த அமைச்சரை சும்மா விடுவீர்களா? கைது செய்ய வேண்டும் என வற்புறுத்த மாட்டீர்களா அன்பில் மகேஷ் அவர்களே என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார் நாராயணன் திருப்பதி. சோ மகாவிஷ்ணு பேசியதும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல, இந்த அமைச்சர் பேசி இருக்கிறதும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல. அதே போல மகாவிஷ்ணு பேசியது முன் ஜென்மம் அது குறித்து, அது பற்றின அன்பில் மகேஷ் அவருடைய விளக்கம், அதே போல முதல்வர் வெளியிட்டிருந்த அறிக்கை எல்லாத்திலும் அது வந்து மூட நம்பிக்கை என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இப்போது மாநில அமைச்சர் ஒருவரே அதே தொனியில் மீண்டும் அரசு பள்ளியிலேயே பேசியிருக்கிறார். சோ இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மாநில அமைச்சர் இந்த மாநில அரசை ஒரு தர்ம சங்கடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டார். சோ சர்ச்சைக்குரிய விதத்தில் மாநில அமைச்சர் காந்தி பேசியிருப்பதை தொடர்ந்து மாநில அரசினுடைய தலைவராக இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார், இல்லாட்டி அவங்க என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்க நாம் எல்லோருமே ஆவலாக இருப்போம். பொதுவா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான தர்ம சங்கடமான ஒரு சிக்கலான நிலை ஏற்பட்டால் அது டிஎம்கே காலங்காலமா அதுக்கு கையாண்டு வருகிற ஒரு உத்தி என்ன அப்படின்னா, அதை பற்றி பேசாம அப்படியே விட்டுருவாங்க. அதுல எதிர்த்தரப்பு என்ன கேள்வி கேட்டாலும் பதில் வராது, அப்படியே விட்டுருவாங்க, அப்படியே ஆற போட்டுருவாங்க. நாளடைவுல ஒரு ஸ்டேஜ்ல அது நமக்கே மறந்து போகும். அப்புறம் அப்படி ஒண்ணு நடந்ததாகவே நம்ம யாருக்குமே தோணாது. ஸோ அநேகமா அந்த உத்தியத்தான் இந்த முறை திமுக தலைமை கையாளும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆர் எஸ் எஸ் பாஜகவும் பெண்களுக்கு எதிரானவை என அமெரிக்காவில் பேசியிருக்கிறாரே ராகுல்.
அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி டெக்சாஸ் நகரில் இந்திய வம்சாவளியினரிடையே ஞாயிற்றுக்கிழமை உரை நிகழ்த்தினார். அப்போ அவர் என்ன பேசினார்ங்கிறத முதல்ல பார்ப்போம். பெண்களை பற்றிய இந்திய ஆண்களின் அணுகுமுறை மாற வேண்டும். பெண்கள் அரசியலில் பங்கு பெறுவதை நான் ஆதரிக்கிறேன். பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா அமலாவதன் மூலம் இது சாத்தியமாகும். பெண்கள் வர்த்தகம் செய்ய விரும்பினால் அவர்களுக்கு பொருளாதார ரீதியில் ஆதரவளிக்க வேண்டும். அவர்கள் ஆண்களுக்கு சமமாக நடத்தப்பட வேண்டும். பெண்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் உணவு சமைத்துக் கொண்டும் அதிகம் பேசாமலும் இருக்க வேண்டும் என்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பிஜேபியும் விரும்புகின்றன. ஆனால் தாங்கள் விரும்பியதை பெண்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள், அதாவது காங்கிரஸ் கட்சி விரும்புகிறது.
The B J P and the R S S believe that women should be restricted to a particular role. They should stay at home, they should cook the food, they should not talk too much, right? And we believe that women should be allowed to aspire to whatever they want to do.
India என்பது ஒரே சிந்தனை என்று ஆர் எஸ் எஸ் நம்புகிறது. ஆனால் இந்தியா என்பது பல்வேறு சிந்தனைகளின் தொகுப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அமெரிக்க ஐக்கிய நாடுகளைப் போலவே ஒவ்வொருவரும் பங்கேற்பதை நாங்கள் விரும்புகிறோம். தங்களின் ஜாதி, மொழி, மதம், பாரம்பரியம், வரலாறு ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொருவரும் கனவு காண அனுமதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது ஒரு போராட்டமாகும். இந்திய பிரதமர் அரசியல் சாசனத்தின் மீது தாக்குதல் தொடுக்கிறார் என்பதை இந்தியாவில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் தேர்தலின் போது புரிந்து கொண்டனர். இந்திய அரசியலில் அன்பு, மரியாதை, அடக்கம் ஆகியவை காணப்படுவதில்லை. இந்த பண்புகளை இந்திய அரசியலுக்கு கொண்டு வரவே நான் முயற்சி செய்கிறேன் என்று ராகுல் காந்தி கூறினார். அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்தியா, அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் வேலையில்லா திண்டாட்டத்தை சந்திக்கின்றன. ஆனால் சீனாவில் வேலையில்லா திண்டாட்டம் இல்லை. ஏனெனில் உலகளாவிய உற்பத்தியில் சீனா ஆதிக்கம் செலுத்துகிறது.
The West has an employment, employment problem. India has an employment problem. But there are many countries in the world that don't really have an employment problem. China certainly doesn't have an employment problem. Vietnam doesn't have an employment problem. Uh,
இந்தியாவில் திறமைக்கு பஞ்சமில்லை, திறமைக்கு மரியாதை இல்லை. அதே நேரத்தில் உற்பத்தி விவகாரத்தில் இந்தியாவால் சீனாவுடன் போட்டி போட முடியும். இந்தியாவில் திறமைசாலிகளுக்கு மரியாதை இல்லாததால் நாட்டை விட்டு செல்லுகின்றனர் என்று ராகுல் காந்தி உரை நிகழ்த்தினார். அதாவது போகிற போக்குல என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை நோக்கி ராகுல் காந்தி நகர்ந்திருக்கிறார். இதை நான் பல தடவை பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இனிமே ராகுல் காந்திட்ட ஒரு தலைவருக்கே உண்டான பொறுப்பான பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் என்னைக்குமே நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அவர் நோக்கம் போல பேசி கொண்டு போவார். ஒரு தீப்பொறி ஆர்வம் மாதிரிலாம் அவர் பேசுவார், எவ்வளவு வேண்டுமானாலும் பேசுவார், பொய்களாக அடுக்கி செல்வார். அதை பத்தி அவர் கவலையே பட மாட்டார். இதை பத்தி நாலு பேர் சிரிப்பாங்க அப்படின்னு நினைச்சால் கூட அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். ஏன்னா இந்த விதமாக பேசுவதை மக்கள் ரசிக்கிறார்கள் என்று ராகுல் காந்தி உணர்ந்திருக்கிறார். இப்படி பேசினாத்தான் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்னு அவர் கண்டுகொண்டு இருக்கிறார். அதனால இவ்விதமாகத்தான் அவர் பேசுவார். அவர் பேசுறது நூறு சதவீதம் பொய்ன்னு அவர் உணர்ந்தே பேசுவார். எதிர்விளைவுகள் பற்றி இனி ராகுல் காந்தி கவலைப்பட மாட்டார். இப்படித்தான் அவர் பேசுவார். இப்ப ராகுல் காந்தியோட நோக்கம் என்ன? பிஜேபியினுடைய ஆதரவு தளம் என்னென்ன உண்டோ அதையெல்லாம் சிதைப்பது. இப்ப பிஜேபியுடைய ஆதரவு தளம்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு விஷயங்களை எடுத்துக்கலாம். ஒண்ணு, அமைப்புங்கிற ரீதியா ஆர் எஸ் எஸ் ஆதரவு. இந்த ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால தான் பிஜேபி இந்த அளவுக்கு தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. அதனால ஆர் எஸ் எஸ் சிதைக்கணும், ஆர் எஸ் எஸ் புழுதி வாரி தூற்றி கொண்டே இருக்கணும். ஆர் எஸ் எஸ் பேச காலி பண்ணிட்டா பிஜேபியை காலி பண்ணிடலாம். இது வந்து ராகுல் காந்தியோட முதல் நிலை. ரெண்டாவது, ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா பிஜேபியுடைய ஆதரவு தளம் என்பது ஹிந்துக்களுடைய ஓட்டு, ஓவராலா பை அண்ட் லார்ஜ் ஹிந்துஸ் தான். அப்போ ஹிந்து ஓட்ஸை உடைக்கணும் அப்படின்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஹிந்துஸை வந்து ஜாதி வாரியா பிரிச்சு விடுறது. இதுதான் காலங்காலமா காங்கிரஸ் செய்து வரக்கூடிய ஒரு உத்தி.
இந்துக்களை ஜாதிய ரீதியாக பிரித்தும் சிறுபான்மையினரை சமய ரீதியாக ஒன்றுபடுத்தி ஒரு அரசியலை தொடர்ந்து காங்கிரஸ் முன்னெடுக்கும். அதைத்தான் இன்னொரு விதமாக ராகுல் முன்னெடுக்கிறார். இப்போ அதுக்கு அவர் என்ன பயன்படுத்திக் கொள்ளுகிறார்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இதன் மூலமா இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரிப்பது, பிரித்து விட்டு எந்த ஜாதியினருக்கும் பிஜேபி எதுவுமே செய்யவில்லை என்று சொல்வது, அதை நம்ப வைப்பது, அதன் மூலமா இந்த இந்துக்களுக்குள்ள இப்ப அண்மை காலமாக ஏற்பட்டிருக்கிற அந்த ஹிந்து அப்படிங்கிற உணர்வை உருவி விட்டு அவர்களுக்குள் ஜாதிய உணர்வை திணிப்பது, ஜாதிய வெறியை ஏற்றுவது இது. அப்புறம் மூணாவது பிஜேபியுடைய ஆதரவு தளம் என்பது தாய்க்குலத்தினுடைய ஓட்டு. இந்த தாய்க்குலத்தினுடைய ஓட்டை சிதைக்கிறது. இப்போ அதை அமெரிக்காவிலிருந்து ஆரம்பித்து வைத்திருக்கிறார் ராகுல் காந்தி. இப்போ அவர் என்ன சொல்லுகிறார், பெண்களை பற்றி பிஜேபி ஆர் எஸ் எஸ் கவலைப்படுவதில்லை, பெண்கள் வந்து அடுப்பங்கரையை விட்டு வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிற்போக்குத்தனமான பார்வை பிஜேபிக்கும் இருக்கிறது, ஆர் எஸ் எஸ்க்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இவையெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி கை வைத்திருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், அந்நிய மண்ணில், அதாவது அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டு இந்தியாவை மட்டம் தட்டி பேசியிருக்கிறார், சீனாவை ரொம்ப உயர்த்தி பேசியிருக்கிறார். இப்போ கடந்த காலமாகவே சீனா தான் அவருக்கு ஒரு பெரிய மாடலாக இருக்கிறது. சீனால அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறது உண்மை. ஆனா அதுக்கு காரணம் அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் சிஸ்டம் என்கிற அடிப்படையை கூட ராகுல் காந்தி தெரிந்து கொள்ளவில்லை. அங்க வந்து அரசு ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்து அது யாரும் சேலஞ்சே பண்ண முடியாது, அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அரசு ஒரு முடிவை எடுத்து விட்டால் அடுத்தாப்புல அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துடும். இங்க அரசு முடிவெடுப்பதற்கும் அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வருவதற்கு இடையில எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வேளாண் திட்டம்னு ஒண்ணு மத்திய அரசு கொண்டு வந்தால் அதுக்கு எதிராக வருஷ கணக்குல ஹரியானா பஞ்சாபை சேர்ந்த பண்ணை முதலாளிகள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, என்னன்னு நடந்தது. இது போல சீனால செய்ய முடியுமா? ஒருத்தர் ஒரு ப்ராஜெக்டையோ ஒரு விஷயத்தையோ எதிர்த்து கோர்ட்ல போய் ஸ்டே வாங்க முடியுமா? சீனால இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் காரணம். அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்தினால குவிக் டெசிஷன் சாத்தியமாகிறது. ரொம்ப விரைவிலேயே எடுக்கப்பட்ட டெசிஷன் அமலுக்கு வந்து விடுகிறது. சோ டெசிஷன் மேக்கிங்க்கும் அமலாக்கத்துக்கு இடையில பெரிய கேப்பே இருக்காது. இங்க ரொம்ப பெரிய கேப் எல்லா நிலையிலையுமே. அதே போல ஒரு கோர்ட்டுன்னு போயிட்டா தண்டிக்கிறதாகட்டும் எதுவாகட்டும் குவிக்கா அங்க நடந்து போகும், இம்மிடியட்டா உடனே உடனே. இங்க ஒவ்வொரு கேஸ் இருபது வருஷம் முப்பது வருஷம் முடிவுக்கே வர முடியாது. ஏன் நான் கேட்கிறேன், இந்த அளவுக்கு சீனா வளர்ந்து இருக்கிறது, நம்ம இதுல திறமை இருந்தும் அதை வந்து பயன்படுத்தி கொள்ள தவறவில்லை அப்படின்னு இவ்வளவு சொல்லுகிறாரே. சுதந்திரம் அடைஞ்ச இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல அறுபது வருஷம் காங்கிரஸ் தானே ஆட்சி செய்தது.
பெரும்பாலான காலம் காங்கிரஸ் ஆட்சி செய்தது. அப்புறம் காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்க ஒரு சில பேர் ஆட்சி செய்தார்கள். தேவகவுடா, ஐ கே குஜரால் இது போன்றவர்கள் வெளியிலிருந்து காங்கிரஸ் ஆதரவை பெற்று ஆட்சி செய்தார்கள். சோ முழுக்க முழுக்க காங்கிரஸ் அரசாகத்தான் இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் சாதித்து காட்டியிருக்க வேண்டியது தானே, அதையே அன்றைக்கு காட்ட முடியல. காரணம், எந்த ஆட்சி வந்தாலுமே இந்த அளவுக்கு தான் செய்ய முடியும். சோ இங்க இருக்கக்கூடிய இந்த சாத்தியமான எல்லைக்குள்ள பிஜேபி ரொம்ப வேகமாக செய்திருக்கிறது, வேகமாக சாத்தியப்படுத்தி இருக்கிறது. அதைத்தான் நம்ம பார்க்கணும். இருக்கிறதுக்குள்ள எவ்வளவு வேகமா செய்ய முடியும் அப்படிங்கிறதுல காங்கிரஸை காட்டிலும் பிஜேபி, அது குறிப்பா மோடி தலைமையில இந்த பத்து வருஷம் ரொம்ப திறமையாக செயல்பட்டு சாதித்திருக்கிறது. அது உண்மை. அதனால சீனாவுடைய வெற்றிக்கு காரணம் என்பது அதனுடைய பொலிட்டிக்கல் சிஸ்டம். அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வந்து எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலையும் நீங்க ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஏன்னா அங்க ஜனநாயகமே கிடையாது. அங்க ஒரு கட்சி தான் உண்டு, அந்த கட்சியை தான் ஆட்சி செய்யும். அது கிட்டத்தட்ட மொத்த சீனாவுமே அந்த ஒரு கட்சி குத்தகைக்கு எடுத்த மாதிரி தானே. அப்ப என்ன வேணாலும் டிசைட் பண்ண முடியும். இங்க அப்படி கிடையாது. இங்க மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி இருக்கக்கூடிய ஒரு இடம். இதற்கு இடையில் பிஜேபியுடைய மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான கிரிராஜ் சிங் பதில் சொல்லி இருக்கிறார். அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறத பார்ப்போம். கிரிராஜ் சிங் வந்து நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கடந்த காலத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஏதேனும் டெக்னாலஜி இருந்தால் ராகுல் காந்தி தன்னுடைய பாட்டியிடம் சென்று ஆர் எஸ் எஸ் பங்கு பற்றி கேட்டறிய வேண்டும். ஆர் எஸ் எஸ் பற்றி அறிய ராகுல் பல பிறவிகள் எடுக்க வேண்டும். ஒரு துரோகியால் ஆர் எஸ் எஸ் பற்றி அறிந்து கொள்ள முடியாது.
आर एस एस को जानने के लिए राहुल गांधी को कई जन्म लेना पड़ेगा। देशद्रोही कोई आर एस एस को नहीं जान सकता।
வெளிநாடுகளுக்கு சென்று தாய்நாட்டை விமர்சிப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் அறிந்து கொள்ள முடியாது. இந்தியாவின் புகழை கெடுப்பதற்காகவே ராகுல் காந்தி வெளிநாடு செல்வதாக தெரிகிறது. இந்தியாவின் விழுமியங்கள் மற்றும் கலாச்சாரத்தில் இருந்து பிறந்தது ஆர் எஸ் எஸ். இளவரசர் ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸை மக்கள் மூன்றாவது முறையாக நிராகரித்துள்ளனர். இந்தியாவை போற்றுவதற்கு பதிலாக இந்தியாவை அவதூறு செய்து அதே நேரத்தில் சீனாவை புகழ்வதற்காகவும் ராகுல் காந்தி வெளிநாடு செல்கிறார். அவர் சீனாவின் பணத்தில் வளர்வது போல தெரிகிறது என்றார் மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங். இதுக்கிடையில பிஜேபியுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் நளின் கோலி அவரோடு பேசியிருக்கிறார். அவர் என்னன்னா, இந்தியாவின் புகழ்பெற்ற கடந்த காலத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் எதனுடனும் ராகுல் காந்தி தன்னை இணைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அவர் பதிலளிக்க நிறைய இருக்கிறது, ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்கிரிப்டில் அது இருக்க வாய்ப்பில்லை. அவர் வெளிநாடு சென்று இந்தியாவின் நற்பெயரை கெடுக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது என்னன்னா, கிரிராஜ் சிங் பேசிய பதிலும் சரி, நளின் கோலி கொடுத்திருக்க பதிலும் சரி, அவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியா பாயிண்ட் பை பாயிண்ட் பதிலடி கொடுத்திருக்க முடியும். பிஜேபி எப்போதுமே இந்த பதில் கொடுக்கறதுல ரொம்ப வீக்கா இருக்கு. இதை பல தடவை சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்லுங்க.
இப்போ பெண்களை வந்து அடுப்படியை தாண்டி வரக்கூடாதுன்னு தான் பிஜேபி ஆர் எஸ் எஸ் நினைக்கிறது அப்படின்னு சொல்றார். பெண்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமா அவர்லாம் கேள்வி எழுப்புகிறார். இதுக்கு இம்மிடியட்டா பிஜேபி தரப்புல பதில் சொல்ல முடியாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் காலத்துல ஆரம்பிச்சு இருபத்தைந்து ஆண்டுகளாக கிடப்பிலேயே போடப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றியதே மோடியினுடைய அரசு தானே. இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்னரா இருக்கக்கூடிய முலாயம் சிங் அவருடைய கட்சி சமாஜ்வாதியும் சரி, அதே போல லாலு பிரசாத் யாதவுடைய கட்சியும் சரி, இந்த இரண்டுமே மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நிராகரித்த கட்சிகள். மகளிர் இடஒதுக்கீட்டை நிராகரித்த கட்சிகளோடு கூட்டு சேர்ந்து இருக்கக்கூடிய காங்கிரஸ் மகளிர் இடஒதுக்கீட்டை நிறைவேற்ற பிஜேபியை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறப்போ மகளிர் பற்றி பேச ராகுலுக்கு என்ன தார்மீகம் இருக்கிறதுன்னு ஒரு பிஜேபி தலைவராவது கேட்டிருக்க வேண்டாமா? மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை நிறைவேற்றியதே பிஜேபி தானே. இத ஒரு பிஜேபி தலைவர் கூட தன்னுடைய பதில்ல சொல்லி சுட்டிக்காட்டி பேசவே இல்லை. இன்னைக்கு மொத்த இந்தியாவுக்கு பட்ஜெட் போட்டுக் கொண்டிருப்பதே நிர்மலா சீதாராமன் என்கிற பெண்மணி தான். அந்த வாய்ப்பை ஒரு பெண்ணுக்கு வழங்கியது மோடியினுடைய அரசு, பிஜேபி அரசு. இதை சுட்டி காட்டி இருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு சாதாரண பழங்குடியின பெண்ணை இன்னைக்கு இந்தியாவின் ஜனாதிபதியாக ஆக்கியிருப்பது பிஜேபி. அதை ஒரு பிஜேபி தலைவராக சொல்லி காட்டி இருக்க வேண்டாமா? ஆனால் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் அடுப்பங்கரையிலேயே பெண்களை வைத்திருக்க, அதை தாண்டி வர்றதுக்கு விடலைன்னு அமெரிக்கால ரொம்ப தைரியமாக ராகுல் காந்தி சொல்லுகிறார். ஆனால் அதுக்கு ஃபிட் ரிப்ளை இங்க இருந்து வரவே மாட்டேங்குது. அப்படி யாராவது பதில் சொன்னா கிரிராஜ் மாதிரி ஏதோ எமோஷனலா பேசிட்டு இருக்காங்களே ஒழிய பாயிண்ட் பை பாயிண்ட் ரிபட்டலே இருக்க மாட்டேங்குது. இப்படியே போச்சுன்னா கடைசியில ராகுல் காந்தி சொல்லுகிற அத்தனை பொய்யும் உண்மை என்று மக்கள் நம்ப தொடங்கி விடுவார். அவருடைய பொய்யை முறியடிக்க வேண்டும் என்றால் எது உண்மை என்பதை பாயிண்ட் பை பாயிண்ட் பிஜேபி சொல்லியாகணும். தொடர்ந்து இப்படியே பிஜேபி மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது நல்லதுக்கல்ல. ஏன் சீனாவை புகழ்ந்து ராகுல் காந்தி பேசுகிறார்? உடனே கேட்க வேண்டியதானே. ரெண்டாயிரத்தி எட்டுல நீங்க சீனாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டீங்களே, சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்திய தேசிய காங்கிரசுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் போட்டீர்கள், அதுல வந்து ராகுல் காந்தி தானே கையெழுத்திட்டார். அந்த ஒப்பந்தத்தின் காரணத்தினால சீனாவை தொடர்ந்து அவர் புகழ்கிறாரா? அந்த ஒப்பந்தம் என்னவென்று காங்கிரஸ் வெளியிட தயாரா? எப்போதுமே வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி பற்றி பேசுகிற ராகுல் காந்தி ஏன் சீனாவுடன் காங்கிரஸ் போட்ட ஒப்பந்தத்தை காங்கிரஸ் வெப்சைட்ல அப்லோட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? அது ஏன் பதிவேற்றம் செய்யவில்லை? அது வந்து அந்த ஒப்பந்தம் வந்து நேருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மூணு நாலு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமா இருக்கே, காங்கிரஸ் சிடபிள்யூசி மெம்பர்ஸுக்கு கூட அது தெரிய மாட்டேங்குது. அப்படி என்ன அந்த ஒப்பந்தத்துல இருக்கு? உங்களுக்கும் சீனாவுக்கும் அப்படி என்ன ரகசிய ஒப்பந்தம் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒருத்தருமே கேட்கலையே. ஒரு பிஜேபி லீடர்ஸ் பேச மாட்டேங்கிறீங்க.
அதாவது தொடர்ந்து மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது பல ஆபத்துகளை உருவாக்கும். கடைசியில் ராகுல் காந்தி சொல்லுகிற பொய்களை உண்மை என்று மக்கள் நம்புவதற்கு பிஜேபியே துணை நின்றது போல ஆகிவிடும். இன்றைக்கு தேவை ராகுல் காந்தி சொல்லுகிற பொய்யை மறுத்து அதற்கு எதிரான உண்மை என்ன என்பதை பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்லுவதுதான். அதை விட்டு ரொம்ப எமோஷனலா கத்தி பேசிட்டு ராகுல் காந்திக்கு எதிராக ஏதாவது பேசிட்டு எடுபடவே எடுபடாது. தெளிவான ஒரு ரிபட்டல் இருக்கும். அது பிஜேபி சைட்ல ரொம்ப மந்தமாக இருக்கிறது. இது வருத்தத்துக்குரியது.
இதில் ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா கொஞ்சம் நன்றாக பேசியிருக்கிறார். அவர் சீன கம்யூனிஸ்ட் கட்சியோடு காங்கிரஸ் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் குறித்தெல்லாம் நினைவுபடுத்தி சில தர்ம சங்கடமான கேள்விகளை ராகுலை நோக்கி எழுப்பியிருக்கிறார். ஸோ அது ஒரு விதிவிலக்காக நடந்திருக்கு. ஆனால் என்னென்னா, பிஜேபி தலைவர்கள் வரிசையில் யாரும் மிக கடுமையான எந்த கேள்வியும் ராகுலுக்கு எதிராக எழுப்பவில்லை. அதுதான் வருத்தத்துக்குரியது.
ஹரியானாவில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி உடைகிறதா?
உடைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிகிறது. ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. அந்த மாநிலத்துல மொத்தம் தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகள், மெஜாரிட்டிக்கு தேவை நாற்பத்தி ஆறு. இதுல ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்பட்டது. நேற்று முன்தினம் கூட ஆம் ஆத்மிக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. கிட்டத்தட்ட எல்லா நியூஸ் பேப்பர்லயும் அது வந்தது. இந்த நிலையில திடீர்னு நேற்றைக்கு இருபது வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியலை ஆம் ஆத்மி தன்னிச்சையாக வெளியிட்டிருக்கிறது. அந்த இருபது தொகுதிகளும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதனால கூட்டணி இல்லை என்பது தெளிவாகி இருக்கிறது. இது சம்பந்தமா மாநில ஆம் ஆத்மி தலைவர் சுஷில் குப்தா கூறுகிற போது, வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வரும் பனிரெண்டாம் தேதி கடைசி நாள். எனவே காத்திருக்கும் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. விரைவில் இரண்டாவது பட்டியலை நாங்கள் வெளியிடுவோம் என்று கூறினார். பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மிக்கு பத்து தொகுதிகள் வழங்குமாறு காங்கிரசிடம் கோரப்பட்ட நிலையில் ஐந்து தொகுதிகளை மட்டுமே ஆம் ஆத்மிக்கு விட்டுக் கொடுக்க காங்கிரஸ் முன் வந்தது. இதையடுத்து தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்படாததால் இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைக்காமல் போட்டியிட முடிவு செய்துள்ளன. ஆனால் இதனால் அடுத்த ஆண்டு நடைபெறும் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. பட் அதே நேரத்துல எனக்கு இன்னொன்று தோன்றுகிறது. ஒருவேளை ஆம் ஆத்மி இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்கிற அந்த இருபது கேண்டிடேட் லிஸ்டுங்கிறதே ஒரு பிரஷர் டாக்டிக்ஸா இருக்குமோ அப்படின்னு தோன்றுகிறது. ஏன்னா வேட்புமனு தாக்கல் செய்ய வர்ற பன்னெண்டு தான் கடைசி நாள், இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ரெண்டு நாள்ல எவ்வளவோ மாத்தலாம்.
ஒருவேளை இப்படி ஒரு ப்ரெஷரை யூஸ் பண்ணால் இப்ப அஞ்சு கொடுக்கிறேன்னு சொன்னது ஏழு கொடுக்கிறேன்னு வரலாம்ல. இந்த ஐந்தை ஏழாக்குவதற்கோ இல்லாட்டி ஐந்தை பத்தாக்குவதற்கான ஒரு உத்தியாக கூட இது இருக்கலாம். கடைசி நிமிஷத்துல திரும்ப அவசரமா வந்து பேசி சரி உங்களுக்கு பத்தே கூட கொடுத்துடுறோம், நீங்க முதல்ல அந்த லிஸ்டெல்லாம் வித்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொன்னா பத்தை அக்செப்ட் பண்ணிட்டு இந்த இருபது பேர் கொண்ட லிஸ்ட்டை இவங்க வித்ட்ரா பண்ணிடுவாங்க. கடைசியில இந்த பத்து இடத்துல யாரோ அதை அவங்க கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸாகவும் இருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆனா இதற்கான விடை இன்னும் ஒரு ஒரு நாள்ல கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.